டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்ததில் பட்டய கணக்காயர் நிறுவனத்தின் பங்கு இன்றியமையாதது. தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. ஜனநாயகத்தின் விழுமியங்களை நிலைநிறுத்த இளைஞர்கள் முன்வர வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அழைப்பு. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் ஆலயம் ரத யாத்திரை திருவிழா. குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து. தீவிரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உணர்த்தியிருக்கிறது. பிரதமர் narendramodi பெருமிதம். அரசியல் சாசன படுகொலை தினம் நாடு முழுவதும் கடைபிடிப்பு. அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக நின்றவர்களுக்கு பிரதமர் மரியாதை. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிப்பது உறுதி. ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். இந்தியாவின் ஏற்றுமதி முன்னெப்போதும் இல்லாத வகையில் எண்ணூற்று இருபத்தைந்து பில்லியன் டாலராக உயர்வு. கடந்த ஆண்டை விட ஆறு சதவீதம் அதிகரித்திருப்பதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறுவதில் இந்தியா உறுதியாக உள்ளது. மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டம். இந்தியாவின் மனித விண்வெளி பயணத்தின் சகாப்தம் தொடங்கியது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய வீரர் கேப்டன் சுபான்ஷு சுக்லா பேச்சு. விண்வெளி பயணம் வெற்றி பெற பிரதமர் narendramodi வாழ்த்து. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் என்ற வரலாறு படைத்தார் சுபான்ஷு சுக்லா. இந்தியாவின் விண்வெளி லட்சியங்களுக்கான ஒரு மைல்கல் சாதனை என மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பாராட்டு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. எதிர்க்கட்சியினரின் உயிருக்கே பாதுகாப்பற்ற நிலை இருப்பதாகவும் விமர்சனம். மாணவர்கள் தங்கள் தனித்திறமைகள் மூலம் இவ்வுலகில் மாபெரும் மாற்றங்களை உருவாக்க முடியும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். தில்லியில் உள்ள இந்திய பட்டய கணக்காயர்கள் நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய குடியரசுத் தலைவர், உலகளவில் இந்தியா இன்று மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்திருப்பதில் இந்திய பட்டய கணக்காயர் நிறுவனத்தின் பங்கு இன்றியமையாதது என்றார். நாட்டின் முன்னேற்றத்தில் மட்டுமின்றி மத்திய மாநில அரசுகளின் கொள்கை முடிவுகளுக்கு வித்திடுவதிலும் இந்நிறுவனம் சிறந்த பங்காற்றுவதாக பெருமிதம் தெரிவித்தார். கணக்கிடுவதற்கும் வெளிப்படைத்தன்மைக்கும் மிக ஆழமான தொடர்பு இருப்பதையும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுட்டிக்காட்டினார்.
ஜனநாயகத்தின் விழுமியங்களை நிலைநிறுத்த இளைஞர்கள் முன்வர வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். பீகார் மாநிலம் முஷாஃபர்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர், கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பொருளாதார வளர்ச்சிக்கும் உட்கட்டமைப்பிற்கும் பெருமளவில் வித்திட்டிருப்பதாக கூறினார். இதன் பயனாக உலகின் பதினோராவது பொருளாதாரமாக இருந்த இந்தியா தற்போது நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். இதனால் இளைஞர்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாக கூறிய ஜெக்தீப் தன்கர், புதிய கல்விக் கொள்கை தேசத்தை கட்டி எழுப்புவதற்கும் இளைஞர்களிடையே நல்லொழுக்கத்தை வளர்ப்பதற்கும் அடித்தளம் அமைப்பதாக கூறினார். ஜனநாயகத்தின் விழுமியங்களின் முக்கியத்துவம் குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தினார். தீவிரவாதத்தை ஒருபோதும் இந்தியா சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை அவர் புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய பிரதமர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை அடைவதற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார். மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் உதவியோடு வெற்றிகரமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை செயல்படுத்தியதன் மூலம் முப்படைகள் வெறும் இருபத்தி இரண்டு நிமிடங்களில் எதிரிகளை சரணடையச் செய்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். தீவிரவாதத்தை இந்தியா ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உணர்த்தியிருக்கிறது என்றும் பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். இந்திய ஜனநாயக வரலாற்றில் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றான அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதாக பிரதமர் narendramodi கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் மீறப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை நினைவூட்டுவதற்காக சம்விதான் ஹத்யா திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்திய மக்கள் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட நாளை சம்விதான் ஹத்யா திவாஸ் என்று அனுசரிக்கிறார்கள் என்றும், இந்த நாளில் இந்திய அரசியலமைப்பில் பொறிக்கப்பட்ட மதிப்புகள் ஒதுக்கி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். அப்போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாக தெரிவித்த பிரதமர், பத்திரிகை சுதந்திரம் அழிக்கப்பட்டு பல அரசியல் தலைவர்கள், சமூக சேவையாளர்கள், மாணவர்கள் மற்றும் சாதாரண குடிமக்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாக குறிப்பிட்டார்.
அவசர நிலைக்கு எதிரான போராட்டத்தில் உறுதியாக நின்றவர்களுக்கு பிரதமர் narendramodi வணக்கம் தெரிவித்தார். இது தொடர்பாக அமித்ஷா வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், அவசர நிலை என்பது ஒரு தேசிய தேவை இல்லை என்றும், மாறாக காங்கிரஸ் மற்றும் ஒரு தனிநபரின் ஜனநாயக விரோத மனநிலையின் பிரதிபலிப்பாகும் என்றும் தெரிவித்தார். அரசியல் சாசன படுகொலை தினத்தையொட்டி மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்திய ஜனநாயகத்தின் அந்த கருப்பு அத்தியாயத்தை மக்கள் இன்றும் நினைவு கூர்வதாக தெரிவித்தார். ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரி ஜெகநாத் கோவிலின் ரத யாத்திரை தொடங்கி நடைபெற்று வருகிறது. புனித பண்டிகை அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். ஒடிசாவில் உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரை கூட்ட நெரிசல் காரணமாக நிறுத்தப்பட்ட நிலையில் இன்று காலை பதினோரு மணிக்கு மீண்டும் தொடங்கியது. பூரி ஜெகநாதர் கோவிலில் ரத யாத்திரை நேற்று கோலாகலமாக தொடங்கியது. இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நேற்று யாத்திரை தொடங்கிய நிலையில் சுட்டெரித்த வெயில், கூட்ட நெரிசல் காரணமாக ரத யாத்திரையில் கலந்து கொண்ட அறுநூற்று இருபத்தி ஐந்து பேருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. கூட்ட நெரிசல் காரணமாக பலருக்கு காயம், வாந்தி, மயக்கம் ஏற்பட்டது. இதன் காரணமாக நேற்று ரத யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் ரத யாத்திரை பலத்த பாதுகாப்போடு தொடங்கியது. பூரி ஜெகநாதர் ரத யாத்திரையையொட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், லட்சக்கணக்கான பக்தர்கள் பிரம்மாண்டமான ரதங்களில் அமர்ந்திருக்கும் தெய்வங்களான பாலபத்ரர், ஜெகநாதர், தேவி சுபத்ரா மற்றும் சக்கரராஜ் சுதர்சனை தரிசனம் செய்வதன் மூலம் தெய்வீக அனுபவத்தை பெறுகிறார்கள் என்று கூறினார். ஜெகநாதர் ரத யாத்திரையின் புனித நிகழ்வை முன்னிட்டு பிரதமர் narendramodi அனைத்து குடிமக்களுக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்தார். நம்பிக்கை மற்றும் பக்தியின் இந்த புனித பண்டிகை அனைவருக்கும் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரும் என்று பிரதமர் தமது சமூக ஊடகப் பதிவில் நம்பிக்கை தெரிவித்தார். தில்லியில் உள்ள பிரதமர்கள் அருங்காட்சியகம் மற்றும் நூலகத்தின் நாற்பத்தி ஏழாவது வருடாந்திர பொதுக்கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், அஸ்வினி வைஷ்ணவ், கஜேந்திர சிங் ஷெகாவத், தர்மேந்திர பிரதான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரதமர்களின் அருங்காட்சியகம் மற்றும் நூலகம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதில் அனைத்து பிரதமர்களின் பங்களிப்பு குறித்தும், தேசத்தை கட்டியெழுப்புவதில் தலைவர்கள் முதல் சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நமது ஜனநாயகம் அளித்திருக்கும் உன்னத வாய்ப்புகளை பற்றியும் இந்த அருங்காட்சியகம் விளக்குகிறது.
தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி என்றும் அந்த ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். தமிழ் நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில், முன்னெப்போதும் இல்லாத வகையில் இந்தியாவின் வளர்ச்சியை உறுதிப்படுத்தி இருப்பதே பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசின் சாதனை என்று கூறினார். தற்போது உலகின் வலுவான மிகப்பெரிய பொருளாதாரம் உள்ள நான்கு நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என்ற அமித்ஷா, வங்கிகள் லாபத்தில் இயங்குவதாகவும் வாராக்கடன் அளவு இரட்டை இலக்கத்தில் இருந்து இரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். உண்மையிலேயே தொகுதி வரையறையை செயல்படுத்தும் போது தமிழகத்திற்கு எந்த அநீதியும் நடக்காது என்றும் அனைவருடனும் ஆலோசனை நடத்தப்படும் என்றும் ஏற்கனவே நான் தமிழகத்திற்கு வந்தபோது தமிழக மண்ணில் வைத்தே உறுதியாக சொல்லியிருப்பதாகவும் அமித்ஷா சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து பதினான்குக்கு முந்தைய பத்து ஆண்டுகளில் காங்கிரசுடன் திமுகவும் அங்கம் வகித்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் மொத்தம் ஒரு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே தமிழகத்திற்கு நிதியாக வழங்கப்பட்டதாக கூறியுள்ள உள்துறை அமைச்சர், ஆனால் பாஜக அரசு கடந்த பத்தாண்டுகளில் ஐந்து லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கியுள்ளது என்றும் இது அவர்கள் வழங்கியதை விட மூன்றரை மடங்கு அதிகம் என்றும் கூறினார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாட்டிலிருந்து நக்சல் தீவிரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீண்டும் உறுதிபட தெரிவித்தார். நக்சல்களை முழுமையாக ஒழிக்க மழைக்காலத்திலும் பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கைகள் தீவிரமாக தொடரும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்தார். சத்தீஸ்கரின் நவராய்ப்பூர் அடல் நகரில் தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக வளாகம் மற்றும் மத்திய தடய அறிவியல் ஆய்வகத்தின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், நக்சல்களுடன் பேச்சு நடத்தும் எண்ணம் இல்லை என்றும் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நக்சல்களை ஒழிக்கும் நடவடிக்கையில் மத்திய அரசு முன்னேறி வருவதாகவும் தெரிவித்தார். நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி முன்னெப்போதும் இல்லாத வகையில் எண்ணூற்று இருபத்தைந்து பில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற வங்கி வர்த்தக மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், வர்த்தகர்களின் நிதி சுமையை குறைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். குறிப்பாக உற்பத்திக்கு ஆதரவளிக்கும் வகையில் கட்டணங்களை குறைத்து ஏற்றுமதியை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதை சுட்டிக்காட்டினார். நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதி முன்னெப்போதும் இல்லாத வகையில் எண்ணூற்று இருபத்தி ஐந்து பில்லியன் டாலராக அதிகரித்திருப்பதாகவும் இது கடந்த ஆண்டை காட்டிலும் ஆறு சதவீத வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் கூறினார்.
சேவை, நல்லாட்சி, ஏழைகள் நலன் ஆகியவையே வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிச் செல்லும் ஆட்சியின் மூன்று முக்கிய தூண்கள் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். பதிமூன்றாவது பாஸ்போர்ட் சேவை தினத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் பாஸ்போர்ட் வழங்கும் முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். நாடு முழுவதும் பாஸ்போர்ட் சேவை திட்ட பதிப்பு டூ பாயிண்ட் ஓ அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதோடு இதில் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார். எம் பாஸ்போர்ட் போலீஸ் செயலியின் அறிமுகத்தால் இருபத்தைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் காவல் நிலையத்தில் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு நேரம் ஐந்து முதல் ஏழு நாட்களாக குறைந்துள்ளதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறுவதில் இந்தியா உறுதியாக உள்ளதாக மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
வர்த்தக மற்றும் தொழில்துறை சபை ஏற்பாடு செய்த ஒரு மெய்நிகர் அமர்வில் பேசிய அமைச்சர், சேவை, நல்லாட்சி மற்றும் புதுமை ஆகியவற்றின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட வளர்ச்சியில் அரசு கவனம் செலுத்துவதாக கூறினார். சமீபத்தில் அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டிய அந்நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு, வங்கித்துறையின் வலுவான நிலை மற்றும் சுதந்திரத்திற்கு பிந்தைய காலத்தில் மிக குறைவான பணவீக்க அளவு ஆகியவற்றை அமைச்சர் பியூஷ் கோயல் எடுத்துரைத்தார். இந்திய ஏற்றுமதியாளர்கள் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் நோக்கில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற வளர்ந்த பொருளாதாரங்களுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
உத்தரப்பிரதேசம் ஆக்ராவில் சர்வதேச உருளைக்கிழங்கு தெற்காசிய பிராந்திய மையம் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தில்லியில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் புனே மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளை நீட்டிக்க ஒப்புதல் அளித்திருப்பதாக கூறினார். இதன்படி புனே மெட்ரோ ரயில் திட்டம் கூடுதலாக பனிரெண்டே முக்கால் கிலோமீட்டர் தொலைவிற்கு நீட்டிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் ஐடி பணியாளர்கள், கல்வி நிறுவனங்களை சேர்ந்தவர்கள் பெருமளவில் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை பாராட்டி சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஆக்ராவில் சர்வதேச உருளைக்கிழங்கு மையத்தின் தெற்காசிய பிராந்திய மையத்தை நிறுவுவதற்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். இது உருளைக்கிழங்கு உற்பத்தியுடன் தொடர்புடைய விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று அவர் கூறினார். புனே மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட விரிவாக்கம் குறித்து பேசிய பிரதமர், புனே அனைத்து துறைகளிலும் விரைவான வளர்ச்சியுடன் நாட்டின் பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருவதாக தெரிவித்தார். மெட்ரோ சேவைகளின் விரிவாக்கம் போக்குவரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மக்களின் வாழ்க்கையையும் எளிதாக்கும் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் மின்சார கார் உற்பத்தியை ஊக்குவிக்கும் திட்டத்தின் கீழ் உலகளாவிய மின்சார வாகன தயாரிப்பாளர்கள் விண்ணப்பிக்க ஏதுவாக ஒரு இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது.
புதுதில்லியில் இந்த இணையதள துவக்க விழாவில் மத்திய கனரக தொழில்துறை அமைச்சர் ஹெச் டி குமாரசாமி பேசுகையில், இந்த இணையதளத்தின் மூலம் வரும் அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று கூறினார். இந்த முயற்சி நாட்டின் தூய்மையான, தன்னிறைவு மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக உள்ள இயக்கத்தை நோக்கிய பயணத்தை குறிப்பதாக அமைச்சர் கூறினார்.
கடலோர பாதுகாப்பை வலுப்படுத்தும் விதமாக பதினான்கு கடலோர மாவட்டங்களில் ஆபரேஷன் கவச் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது.
கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் கடல் வழியாக நுழைந்த தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து கடலோர பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்தும் நோக்கில் ஆபரேஷன் கவச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. அதன்படி பதினான்கு கடலோர மாவட்டங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. தூத்துக்குடி புதிய துறைமுகம், திருச்செந்தூர் கோவில், கூடங்குளம் அணுமின் நிலையம் ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதில் இந்திய கடலோர காவல்படை, கடற்படை, தமிழக கடலோர காவல்படை, மீன்வளத்துறையினர், சுங்க இலாக்கா என பல தரப்பினர் கலந்து கொண்டு தீவிரவாதிகள் போல் சித்தரிக்கப்பட்ட நபர்கள் துப்பறிந்து கைது செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், பாம்பன், தேவிப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற ஒத்திகையில் பல்வேறு துறையை சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பத்து நாட்டிக்கல் மைல் தொலைவில் ஊடுருவிய தீவிரவாதிகளை கைது செய்து விசாரணை நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், கோட்டைப்பட்டினம், மணல்மேல்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கடலோர காவல்படை, மெரைன் போலீசார் உள்ளிட்ட படை வீரர்கள் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டனர். மேலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மூலம் வெடிகுண்டு சோதனையும் நடைபெற்றது.
பல்வேறு மாநிலங்களில் காலியாக உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன.
மேற்கு வங்கம், குஜராத், கேரளா, பஞ்சாப் ஆகிய நான்கு மாநிலங்களில் காலியாக உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்றது. இதில் குஜராத் மாநிலம் காடி தொகுதியில் பாஜக வேட்பாளர் ராஜுபாய் என்கிற ராஜேந்திரகுமார் வெற்றி பெற்றுள்ளார். இதேபோல் விசாவதர் தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் இதாலியா கோபால் வெற்றியடைந்துள்ளார். கேரளாவின் நிலம்பூர் தொகுதியில் காங்கிரஸை சேர்ந்த ஆரியதன் சௌஹத் வெற்றி பெற்றுள்ளார். மேற்கு வங்காளம் காலிகஞ்ச் தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர் அலிஃபா அகமது மற்றும் பஞ்சாபின் மேற்கு லூதியானா தொகுதியில் ஆம் ஆத்மி வேட்பாளர் சஞ்சீவ் அரோரா ஆகியோர் வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
இந்தியாவின் ஆபரேஷன் சிந்துவின் கீழ் இந்தியர்களை தாயகம் அழைத்து வர ஆதரவளித்த Israel, Iran, Jordan, Egypt, Armenia மற்றும் துர்க்மெனிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கு இந்தியா நன்றி தெரிவித்துள்ளது.
ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் இதுவரை நான்காயிரத்து நானூற்று பதினைந்து இந்தியர்கள் ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளில் இருந்து தாயகத்திற்கு பத்திரமாக அழைத்து வரப்பட்டனர். இஸ்ரேலில் இருந்து எண்ணூற்று பதினெட்டு பேரும் ஈரானில் இருந்து மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஏழு பேரும் விமானங்கள் மூலம் அழைத்து வரப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாயகம் திரும்பியுள்ள இந்தியர்களில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமானோர் பெண்கள் என்றும் ஐநூறு பேர் குழந்தைகள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், ஈரானிலிருந்து இந்தியர்களை மீண்டும் தாயகம் அழைத்து வர இந்தியா இதுவரை பதினான்கு விமானங்களை இயக்கியுள்ளது என்றார். இஸ்ரேலிய வான்வெளி மூடப்பட்டதால் இந்திய நாட்டினர் ஜோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய எல்லை நாடுகளுக்கும் அழைத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து அவர்கள் சிறப்பு விமானங்களில் இந்தியாவுக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். போரில் ஈடுபட்ட ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளில் இருந்து இந்தியர்களை வெளியேற்றுவதற்காக கடந்த பதினெட்டாம் தேதியன்று இந்தியா ஆபரேஷன் சிந்துவை தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் விமான நிலையங்களில் விமான பராமரிப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் விதிமீறல்கள் நடந்துள்ளது விமான போக்குவரத்து இயக்குநரகத்தின் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் விமான நிறுவனங்கள் விமானங்களின் பராமரிப்பு பணி மற்றும் விமான நிலையங்கள் தொடர்பாக பல்வேறு விதிமீறல்கள் இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. முக்கிய விமான நிலையங்களில் ஒரே தவறு மீண்டும் மீண்டும் நடந்திருப்பதும் தெரியவந்துள்ளது. விதிமீறல் கண்டறியப்பட்ட விமான நிறுவனங்கள் விமான நிலையங்களின் பெயர்களை விமான போக்குவரத்து இயக்குநரகம் வெளியிடப்படவில்லை. ஆனால் குறைபாடுகளை ஒரு வாரத்திற்குள் சரி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் மேலெழும்பிய சில நொடிகளில் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி வளாகம் மீது விழுந்து வெடித்து சிதறியது. இந்த பயங்கர விபத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் தரப்பில் விரிவான ஆய்வு தொடங்கப்பட்டது.
மும்பை பங்குச்சந்தைக்கு பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியமான செபி இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறது.
அனைத்து பங்குதாரர்களுக்கும் பெருநிறுவன வெளிப்பாடுகளை சமமாக அணுக தவறியதற்காகவும் வர்த்தகத்தின் போது அடிக்கடி மாற்றங்களுடன் தரகர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தவறியதற்காகவும் இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிற்கு இடையில் நடத்தப்பட்ட ஆய்விற்கு பிறகு சந்தை ஒழுங்குமுறை ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்தது.
சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வினை பிப்ரவரி மற்றும் மே மாதத்தில் நடத்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட தேர்வு முடிவுகள் மார்ச் மாதமும் இரண்டாவது கட்ட தேர்வு முடிவுகள் ஜூன் மாதமும் வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல்கட்ட தேர்வை எழுதுவது கட்டாயம் என்றும் இரண்டாவது பொதுத் தேர்வை எழுதுவது மாணவர்களின் விருப்பம் எனவும் சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது.
முதல் பொதுத் தேர்வில் குறைவாக மதிப்பெண் எடுத்தாலும் அடுத்து எழுதும் தேர்வின் மூலம் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க வாய்ப்புள்ளது. கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் மொழிப்பாடம் ஆகியவற்றில் ஏதேனும் மூன்றில் தங்களது மதிப்பெண்ணை மேம்படுத்த மாணவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது.
படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயில் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா கூறினார்.
சென்னை ஐசிஎஃப் எனப்படும் ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் புதிய வந்தே பாரத் ரயிலை ரயில்வே துறையின் இணையமைச்சர் வி சோமண்ணா பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த ஆலையில் ஐந்து ஏசி மின்சார ரயில்கள் இதுவரை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் மூன்று தயாரிக்கப்பட்டு வருகிறது என்றும் கூறினார். இந்தியாவில் படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயில் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் சோமண்ணா கூறினார்.
தமிழ்நாட்டில் திமுக அரசின் செயலற்ற திறனால் மாம்பழ விவசாயிகள் இன்னலுக்கு ஆளாகி இருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அண்டை மாநிலமான ஆந்திராவில் அம்மாநில அரசு மத்திய அரசுடன் இணைந்து முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்து மாம்பழ விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்த்து வைத்துள்ளது என்றும், ஆனால் தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாம்பழ விவசாயிகளுக்கு எதுவும் செய்யாமல் அதனை திசை திருப்பும் அரசியலை செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசின் செயலற்ற திறனால் மா விவசாயிகள் உரிய விலை கிடைக்காமல் இன்னலுக்கு ஆளாகியிருப்பதாகவும், ஆனால் அவர்களின் பிரச்சினையை தீர்க்காமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஊர்தோறும் சென்று அவரது தந்தை கருணாநிதியின் உருவ சிலையை திறந்து வைத்து விளம்பர அரசியல் செய்து கொண்டிருப்பதாகவும் அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் எந்த பிரச்சினை என்றாலும் மத்திய அரசு மீது கைகாட்டி தப்பிக்க முயல்வதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும், அவரை முதலமைச்சராக மக்கள் தேர்ந்தெடுத்தது எதற்காக என்றும் அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் உள்ளாட்சித் தேர்தல் முன்விரோதத்தில் அதிமுக நிர்வாகி படுகொலை செய்யப்பட்டுள்ளது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் உள்ளாட்சித் தேர்தல் நேர்மையாக நடைபெறாது என்பது நாடறிந்த உண்மை என்றும், அதற்காக எதிர்க்கட்சியினரை கொலை செய்யும் அளவிற்கு திமுகவினருக்கு பதவி வேட்கை தலைக்கேறிவிட்டதா என்றும் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டம் ஒழுங்கை அடியோடு சீர்குலைத்துவிட்டு அதை தட்டி கேட்கும் எதிர்க்கட்சியினரின் உயிருக்கே பாதுகாப்பற்ற நிலையில் தமிழ்நாட்டை படுபாதாளத்திற்கு தள்ளியுள்ள திமுக அரசிற்கு கண்டனம் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொலை வழக்கில் தொடர்புள்ளவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திமுக அரசை வலியுறுத்துவதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்தியர் என்ற வரலாற்றை படைத்துள்ளார் சுபான்ஷு சுக்லா. இந்தியாவின் விண்வெளி லட்சியங்களுக்கான ஒரு மைல்கல் சாதனையாக இது அமைந்திருக்கிறது. மேலும் மூவண்ண தேசிய கொடியை தோளில் சுமந்து சென்றது அனைத்து இந்தியர்களும் தம்முடன் இருந்த அனுபவத்தை அளித்ததாக சுபான்ஷு சுக்லா கூறினார். இது குறித்து விரிவாக பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசா, இந்தியாவின் இஸ்ரோ ஆகியவை இணைந்து ஆக்சியம் போர் என்ற திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்ப திட்டமிட்டது. இந்த திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படை விமானியான சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு புறப்பட்டார். இக்குழுவில் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா உட்பட நான்கு பேர் இடம்பெற்றனர். சரியாக இருபத்தி ஐந்தாம் தேதி நண்பகல் பனிரெண்டு ஒன்றுக்கு ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் திட்டமிட்டபடி விண்ணில் செலுத்தப்பட்டது. அவருடன் மூன்று விண்வெளி வீரர்கள் விண்வெளி மையத்திற்கு சென்றனர். இதனை நேரில் பார்த்த அவரது பெற்றோர் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். முன்னதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் நயன் ராக்கெட் மூலம் டிராகன் விண்கலத்தில் அவர்கள் செல்ல இருந்த பயணம் தொழில்நுட்ப கோளாறு, மோசமான வானிலை ஆகியவை காரணமாக ஏழு முறை ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் ஆக்சியம் போர் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. தமது இந்த பயணம் குறித்து சுக்லா அனுப்பியுள்ள தகவலில் தமது பயணம் ஒரு அற்புதமான பயணமாக இருந்ததாக கூறினார். தமது இந்த பயணம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைவதற்கான தொடக்கமாக மட்டுமல்லாமல் மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்லும் இந்தியாவின் திட்டத்திற்கான தொடக்கமாகவும் அமைவதாக கூறினார். மூவண்ண தேசிய கொடியை தோளில் சுமந்து சென்றது அனைத்து இந்தியர்களும் தம்முடன் இருந்த அனுபவத்தை அளித்ததாக கூறியிருக்கிறார். பின்னர் இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா குழுவினர் சென்ற டிராகன் விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையத்துடன் இணைக்கப்பட்டது. இந்த விண்கலத்தை வெற்றிகரமாக இணைத்த இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றார். அமெரிக்காவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து இந்த விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை அடைந்த இக்குழுவினர் இரண்டு வாரங்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கியிருந்து ஏழு விதமான ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். குறிப்பாக உணவு அமைப்புகள் மற்றும் விண்வெளி ஊட்டச்சத்து தொடர்பான சோதனைகளை மேற்கொள்வர். இஸ்ரோவின் உயிரி தொழில்நுட்பத்துறை மற்றும் நாசா ஆகியவற்றுடன் இணைந்து உருவாக்கப்பட்ட இந்த ஆராய்ச்சி நுண்ஈர்ப்பு விசை மற்றும் கதிர்வீச்சு ஊட்டச்சத்து நிறைந்த உண்ணக்கூடிய நுண்ணுயிரிகளை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராயும். இது எதிர்கால விண்வெளி பயணங்களுக்கு உதவக்கூடியதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பூமியை அடிப்படையாக கொண்ட மாதிரிகளுடன் ஒப்பிடும்போது விண்வெளியில் வளர்க்கப்படும் பாசிகளில் மரபணு வெளிப்பாடு, புரத தொகுப்பு மற்றும் வளர்ச்சிதை மாற்ற செயல்பாட்டில் ஏற்படும் மாற்றங்களை இந்த ஆய்வு பகுப்பாய்வு செய்யும். இந்தியாவின் மனித விண்வெளி பயண திட்டமான இஸ்ரோவின் ககன்யான் திட்டத்திற்கும் இது முக்கிய பங்காற்றுகிறது. சுபான்ஷு சுக்லாவின் சாதனை குறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் சுபான்ஷு சுக்லா படைத்துள்ள மைல்கல் சாதனை அனைத்து இந்தியர்களையும் பெருமையடைய செய்திருப்பதாக கூறினார். அமெரிக்கா, போலந்து, ஹங்கேரி விண்வெளி வீரர்களை கொண்ட இந்த பயணம் இஸ்ரோ மற்றும் நாசா இடையேயான நட்புறவை பிரதிபலிப்பதாகவும் தெரிவித்தார். பிரதமர் narendramodi வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், இந்த பயணத்தின் சுபான்ஷு சுக்லா நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு மற்றும் வாழ்த்துக்களை சுமந்து சென்றிருப்பதாக கூறினார். மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், சுக்லாவின் இந்த சாதனை இந்தியாவிற்கு பெருமை மிக்க தருணமாக அமைந்திருப்பதாக கூறினார். இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.